நடிகர் சந்தானம் நடித்த இங்க நாதாங் கிங்கு படத்தின் பாடலுக்கு யூடியூப்பில் பலத்த வரவேற்பு. சந்தானம் தம்பி ராமையா காம்போ மே பதினேழு முதல் காமெடியில் கலக்கும் என எதிர்பார்ப்பு.
ரேஸ் ஹார்ஸ் நாங்க இப்ப ஜெயிச்சிட்டோமே கோல்டு கப்ப. ரேஸ் ஹார்ஸ் நாங்க இப்ப ஜெயிச்சிட்டோமே கோல்டு கப்ப. ஜாக்கி சான் போல நாங்க தாவ போறோம், கையில வாக்கி டாக்கி வச்சு வீட்டில் பேச போறோம்.
வேர்ல்டு டூர் ஊரு ஊரா போக போறோம், போய் ஊருக்கெல்லாம் ரோல் மாடலாக போறோம்.
Mall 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 mall.
Uh-huh.
இன்று முதல் தமிழகத்தில் நான்கு நாட்களுக்கு எட்டு மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்திகளாக பார்த்தோம். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
போத்தீஸ் ஸ்வர்ணமகாலின் அக்ஷய திருதியை சிறப்பு விற்பனை. ஐஸ்வர்யம் பொங்கும் எங்கள் பொன்னகைகளை சவரனுக்கு ரூபாய்.